ஹலோ, அரசு ஹெல்ப்லைன், சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனை என்ன சொல்லுங்கள். உங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
வந்திருந்த கிளையண்ட் ஒருத்தரை போடா பண்ணின்னு திட்டினீங்களாமே, ஒழுங்கா விளக்கம் சொல்லனா உங்களை வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
ஆ சரி, ஓகே, சரிங்க சார். பா, பிரச்சனைக்கு மத்தியில் குழப்பு ஓட்டுறதுன்றது இதுதான் போல இருக்கு. அடுத்து யார் கால் பண்ண போகிறாங்களோ தெரியல.
நீங்க பயப்படாம தானே எத்தனை பிரச்சனையை சந்திக்கிறீங்க, எத்தனை பஞ்சாயத்தை பாக்குறீங்க.
வணக்கம் ஹெல்ப்லைன், உங்கள் பேர் என்ன சார்?
சார் வணக்கம். என்னோட பேர் வந்து தமிழ் குடிமகன் சார்.
அடடா, பேர் அற்புதமாக இருக்க. சொல்லுங்கள் சார், உங்கள் பிரச்சனை என்ன சார்?
சார் நான் மதுரையிலேருந்து சென்னைக்கு பஸ் ஏறி வந்துட்டு இருந்தேன் சார்.
சரி
மதுராந்தகத்தில் ஒரு 10 நிமிஷம் ஒன்றுக்கு போகிறதுக்காக நிப்பாட்டினாங்க சார்.
சரிங்க சார்.
நானும் இறங்கி ஒன்றுக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன் சார், பஸ்ஸை காணும் சார்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அட என்னப்பா, ஒன்றுக்கு அவ்வளோ நேரமாக போவ? இப்படி இருந்தால் உன் வாழ்க்கையில் எப்படிப்பா முன்னுக்கு வருவ?
சார் அது உங்களுக்கு தேவையில்லை சார். நான் முன்னுக்கு போகிறேன் முன்னுக்கு போகிறது அது உங்களுக்கு தேவையில்லை சார்.
சரி, உங்கள் பிரச்சனை சொல்லுங்க
நான் பஸ்ஸில் என்னோடய பேக் மிஸ் ஆகிடுச்சு சார்.
சார். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, உடனடியாக நான் பஸ் நம்பர் சொல்லுங்க, நான் உடனடியாக அந்த பேக் ரெக்கவரி பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்க வச்சிடுறேன்.
சார் எனக்கு பேக் போனதெல்லாம் பிரச்சனையே கிடையாது சார்.
சரி, அப்புறம் என்னதான் பிரச்சனை உங்களுக்கு?
பேக் போயிடுச்சு பஸ்ஸில்.
சரி
பேக் போனதுக்கப்புறம் நான் போயிட்டு அந்த கவலையில் பக்கத்தில் இருந்த ஒரு ஒயின் ஷாப், அந்த ஒயின் ஷாப்பில் போயிட்டு சரக்கு அடித்தேன் சார்.
சரி.
நான் மதுரையில் பஸ் ஏறுறப்ப ஒரு குவார்டர் சாப்பிட்டு தான் சார் பஸ் ஏறினேன்.
ஓ, அப்போ மதுரையில் ஏறும் போதே குடிச்சிட்டு தான் ஏறி இருக்கிறீங்க. இப்போ மதுராந்தகத்துலேயும் வந்து குடிச்சிருக்கிறீங்க.
ஆமாம் சார், மது பிரியர் சார் நான்.
ஓ, இது பெருமை மயிர் வேறு. ஆ சொல்லுங்க.
சார் கொஞ்சம் பொறுமை மயிராக பேசுங்க
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சரிங்க சரிங்க, சொல்லுங்க.
சார். நான் வந்து மதுரையில் மானிட்டர் சரக்கு வாங்கி குடிச்சிட்டு பஸ் ஏறினேன் சார்.
சரி.
நான் குடித்த மானிட்டர் சரக்கு வந்து மதுராந்தகத்தில் கேட்டேன். மதுராந்தகத்தில் விஎஸ்ஓபி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓஹோ,
சரி விஎஸ்ஓபி வாங்கி குடிச்சிட்டேன் சார்.
சரி.
அடிச்சுட்டு மதுராந்தகத்துல இருந்து பஸ் ஏறி மதுரவாயிலுக்கு வந்து இறங்கினேன்.
அடடே, இங்கேயும் மது வந்துடுச்சுப்பா.
ஆமாம் சார், மது சார், மது பிரியர் சார் நான்.
ஓ, பெரும் மயிர் வேற. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சார் நான் வந்துட்டு மதுராந்தகத்தில் விஎஸ்ஓபி வாங்கி அடிச்சனால மதுரை வாயிலில் இறங்கினவன் மதுரை வாயிலில் போய் விஎஸ்ஓபி கோட்டு கேட்டேன் சார்.
சரி சரி
ஆனால் மதுரை வாயிலில் விஎஸ்ஓபி இல்லை, ஓரியன் சரக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஓரியன் சரக்கை கொடுத்தாங்க, வாங்கி குடிச்சிட்டேன்.
சரி, அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்?
சார் நீங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட் தானே?
அது ஜாப்புல திருநா, எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்பு.
ஆமா.
கவர்மெண்ட்டை சொல்லி எல்லா ஊர்லேயும் எல்லா சரக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க சார். ஒரு தமிழ் குடிமகனா இது என்னோட கோரிக்கை சார்.
ஏம்பா, நாட்டில் வெள்ளம் வந்து தண்ணியில் அடிச்சுன்னு போய் மனுஷன் ஆடி எல்லாம் செத்து போய் கிடக்குறான். நீ என்னன்னு பார்த்தா டாஸ்மாக் தண்ணியை பற்றி பேசினுக்கிறியப்பா.
எடி செருப்ப நாய்.
சார் டாஸ்மாக் என்ன சாதாரணமாக சொல்லிட்டீங்க? நாங்கள் கொடுக்குற காசுல தான் கவர்மெண்டே ரன் ஆகிட்டு இருக்கு. மாசத்துக்கு 40,000 கோடி டாஸ்மாக்லேயே வருதுன்னா பார்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து மாற்றி மாற்றி சரக்கு அடிச்சோம்னா என்ன ஆகுது? எங்களுக்கு உடம்பு வலி, கை கால் வலி, ஹேங் ஓவர் ஆகுது.
தலை வலிக்குதுடா.
தலை வலிக்குதே.
மறுநாள் காலையில எழுந்தா மண்டை வலிக்குது. எப்படி வேலைக்கு போக முடியும்? மறுநாள் வேலைக்கு போனா எப்படி குடிக்கிறது? அப்புறம் எப்படி கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும்? இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீங்க டாஸ்மாக் அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கீங்க.
சரிப்பா, உன் கம்ப்ளைண்ட்டை நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன், ஃபார்வர்ட் பண்ணிடுறேன்.
ம்
கவர்மெண்ட்டும் முறையாக நடவடிக்கை எடுப்பாங்க. அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
ம்
போதுமா?
ம் ஓகே சார்.
நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த நாய்க்கு சரக்கு தான் பிரச்சனையாக இருக்குது.
பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினவரே உள்ள போயிட்டாரு. இன்னும் அந்த 10 ரூபா பிரச்சனையே முடியல.
ஒரு குவார்டருக்கும் 10 ரூபா அதிகமாக அழ வேண்டியிருக்கு.
ரொம்ப ஃபீல் பண்ணாத, இந்த கடையில் இப்படித்தான்.
எவ்வளவு பிரச்சனை தான் குடிகாரங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இதுல கம்ப்ளைண்ட் கொடுத்தா பிகு பண்ணிக்கிறாரு, இவ்வளவு கேள்வி கேட்கிறாரு.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.